பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கும்பகோணத்தில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக வெளியிட்ட தேர்தல் வாக்குறுதி எண் 309 குறிப்பிட்டபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். வாக்குறுதி எண் 308 குறிப்பிட்டபடி 70 வயது நிறைவடைந்த ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். வாக்குறுதி எண் 313 குறிப்பிட்டபடி கிராம உதவியாளர் சத்துணவு ஊழியர் அனைவருக்கும் காலமுறை ஊதியம் மற்றும் குறைந்தபட்சம் ஓய்வூதியம் பணிக்கொடை வழங்கிட வேண்டும். வாக்குறுதி எண் 318 குறிப்பிட்டபடி காப்பீடு திட்டத்தை மாற்றி மத்திய அரசு வழங்குவதைப் போல் தங்களுக்கும் மருத்துவப்படி ரூபாய் 1000 வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் கும்பகோணத்தில் உள்ள காந்தி பூங்கா முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொருளாளர் ஐயப்பன், மாவட்ட செயலாளர் கலியமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் நடராஜன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
ஓய்வூதிய திட்டத்தை பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, வாக்குறுதியை நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று. குறிப்பிட்ட 70 வயது நிறைந்தவுடன் 10% கூடுதல் உடன் 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்குக. வாக்குறுதியை நிறைவேற்று.